ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வந்திருக்கோம்னா குலதெய்வம் கோவிலுக்காக வந்திருக்கிறோம். இன்றைக்கி அமாவாசையினால் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, நேரமே வந்துட்டோம். வந்து இப்போ தான் பூசாரி வந்து கோயிலை சுத்தப்படுத்திகிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் நேரத்தில் ரெடி பண்ணிடுவார். பாருங்க, பாப்பா குதிரை கிட்ட நின்றுட்டுருக்கா, இனியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமாவாசைக்கு நீங்களாம் எங்கே போனீங்க? குலதெய்வ கோயிலுக்கு போனீங்களா? எந்த கோயிலுக்கு போனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் நேரத்தில் சாமி கும்பிட்ருவோம். கருப்பண்ணசாமி, வடகரை, திருப்பூர் மாவட்டம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டு இது பக்கத்தில் இருக்கிற வீரமாத்தி அதையும் கும்பிட போகிறோம். பாருங்கள், அது பக்கத்தில் இருக்கிற வீரமாத்தி அதையும் கும்பிட்டாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வீரமாத்தி, அது பக்கத்துலேயே இருக்குது, கருப்பணசாமிக்கு பக்கத்துலேயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கும்பிட்டுருக்குறோம் பாருங்கள். சாமி கும்பிட்டுருக்கிறப்போ பாருங்கள், கருப்பணசாமி எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் முடிஞ்சுது. பாருங்கள், நல்ல ஒரு தரிசனம் முடிஞ்சது. பாருங்கள், எங்களுடைய ஃபேமிலி எல்லாம் சேர ஒரு செல்ஃபி எடுக்கிறோம். பாருங்கள், என்னுடைய சம்சாரத்தோட தங்கச்சி பையன் சபரிஸ், இனியா, எல்லோரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம் கோயில்லையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் இன்றைக்கி எங்கே போனீங்க, எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.